இப்போ நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter example sum seven point one four பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒய் ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர் மற்றும் y equal x minus three whole square என்ற வளைவரைகளுக்கு இடைப்பட்ட கோணத்தை காண்க. இப்போ நமக்கு ரெண்டு வளைவரை கொடுத்துட்டாங்க, இதுக்கு இடைப்பட்ட கோணம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ கோணம் கண்டு கண்டுபிடிக்கணும்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும், சாய்வு ஃபஸ்ட்டு ரெண்டுத்துக்கும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு இதுக்கு புள்ளி கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கண்டுபிடிச்சா கோணம் நமக்கு ஈஸியாக கிடச்சிருமா? பாருங்கள், இப்போ கொஷனில் கொடுத்துருக்க ரெண்டு வளைவரையும் வந்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதை வந்து சமன்பாடு ஒன்றுன்னு எடுக்க போகிறோம், இது சமன்பாடு ரெண்டுன்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இங்கே ஒய் ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கா, அப்போ இந்த மதிப்பை இதை நம்ம ஒய் ஈக்குவல் கொடுக்கலாமா? அப்போது சமன்பாடு ஒன்றை ரெண்டில் பிரதியிட. அப்போ ரெண்டில் பிரதியிடும் போது இங்கே ஒய்க்கு பதில் என்ன வரும், எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் இங்கே என்ன இருக்குது, x minus three whole square. சரிங்களா? வேணால் ஒரு ஸ்டெப் நீங்கள் இதை எடுத்து இங்கே எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒய்க்கு மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர்னு பிரதிட்டுக்கலாம். இப்போ இந்த டேர்ம் பாருங்கள், நமக்கு எப்படி இருக்குது, A minus B whole square ஃபார்மெட்டில் இருக்கா? அப்போ என்ன வருது, A square plus B square minus two ஏபின்னு வருமா? அதுபடி இதை எடுத்து நம்ம எழுதும் போது என்ன வரும், x square equal x square இங்கே அப்படி வந்துடும், ப்ளஸ் இங்கே மூணு ஸ்கொயர்னு வரும், மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஏவுக்கு பதில் என்ன இருக்குது, எக்ஸ் இருக்குது, இன்ட்டு எக்ஸு பிக்கு பதில் மூணு இருக்குது. சரிங்களா? X square equal x square மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸு ரெண்டு எக்ஸ் இன்ட்டு மூணு ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, இப்போ ஆறு எக்ஸு. சரிங்களா? இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் காமன் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா, கேன்சல் பண்ணிக்கலாமா? ஏன் இப்படியே கேன்சல் பண்ணிக்கிறேன்னா, இப்போ இந்த பக்கம் இந்த ப்ளஸ்ஸாக இருக்கிற எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா, ப்ளஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். அதை நம்ம இப்படியே கேன்சல் பண்ணிட்டோம். சரிங்களா? அடுத்து என்ன வரும், இது மேலே ஜீரோ ஈக்குவல் ஒன்பது மைனஸ் ஆறு எக்ஸு. சரிங்களா? இந்த பக்கம் மைனஸாக இருக்கிற அந்த ஆறு எக்ஸு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறுமா, ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஈக்குவல் ஒன்பது. நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு அங்கே பெருக்கல் இருக்கிற ஆறு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வருமா, வகுத்தில் வருமா? அப்போ ஒன்பது டிவைட் பை ஆறு. இது கேன்சல் பண்ணலாமா? இப்போ கேன்சல் பண்ணும்போது மூணு ரெண்டையும் மூணு வகுப்படும், ரெண்டு மூணு ஆறு மூணு மூணு ஒன்பது. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன, மூணு டிவைட் பை ரெண்டு. இதை வச்சு ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? அப்போ இந்த எக் இந்த எக்ஸ்ன்ற புள்ளி வந்து சமன்பாடு ஒன்றில் கொடுக்கலாம். சரிங்களா? எக்ஸின் மதிப்பை சமன்பாடு ஒன்றில் ஒன்றில் பிரதியிடும் போது ஒன்று என்ன, ஒய் ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸுக்கு பதில் மூணு ரெண்டுன்னு தரலாமா?
அப்போது மூணு டிவைட் பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர். இந்த ஸ்கொயர் உள்ள பெருக்கும் போது என்னாகும்? மூணு ஸ்கொயர் பாருங்கள், மூணு ஸ்கொயர் டிவைட் பை ரெண்டு ஸ்கொயர்னு வருமா? மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது டிவைட் பை ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. ஒய்யோட மதிப்பு என்ன? ஒன்பது டிவைட் பை நாலு. சரிங்களா? அப்போது வளைவரை வெட்டும் புள்ளி பார்த்தீங்கன்னா எக்ஸ் கமா ஒய், எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு பை ரெண்டு, ஒய் என்ன ஒன்பது பை நாலு. இதுதான் வளைவரை வெட்டும் புள்ளி. சரிங்களா? அப்போது அடுத்து சாய்வு கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒய் டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயருக்கு. சரிங்களா? அப்போது இங்கே இப்போது சாய்வுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், M equal dy by dx. சரிங்களா? வ- வகையீடு செய்யும் போது நமக்கு டிஒய் டிவைட் பை டிஎக்ஸ்னு கிடைக்கும். இப்போ நமக்கு ஒன்றாவது சமன்பாடு எடுத்துருக்கோமா? அப்போ இங்கே வந்து எம் ஒன் எடுத்துக்கலாமா? ஏன் ரெண்டு சமன்பாடு இருக்குது. இது ஃபஸ்ட் சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். ஈக்குவல் இப்போ dy dy divide by dx இது வந்து வகையீடு பண்ணும்போது நமக்கு என்னென்னு கிடைக்கும் பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயரா? ஃபஸ்ட்டு ஸ்கொயரை வந்து வகையீடு பண்ணிடலாமா? அப்போ அடுக்கு இருக்கும்போது முன்ன ஒரு தடவை எடுத்து எழுதுவோம். ரெண்டு, இந்த எக்ஸ் அப்படியே வந்துடும். இங்கே ஒன்று லெஸ் பண்ணி எழுதுவோம். இப்போ என்எக்ஸ் இன் பவரில் என் மைனஸ் ஒன்று. அப்போது அடுக்குலேருந்து ஒன்று கழிச்சிட்டா இங்கே வந்து ஒன்று இருக்குமா? அடுத்து எக்ஸை எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது இங்கே என்ன வரும்? ஒன்றுன்னு வரும். சரிங்களா? ஈக்குவல் அப்போ ரெண்டு எக்ஸ் இன்ட்டு ஒன்றுன்னா அதுதான் சேம் டூ எக்ஸ். இது எம் ஒன்னோட மதிப்பு. இப்போ நமக்கு இந்த இந்த டூ எம் ஒன் இருக்குங்களா சாய்வு டூ எக்ஸ்ன்னு, ஏன்னா புள்ளியில் இந்த புள்ளி வழி கொடுக்கும்போது இந்த எக்ஸோட மதிப்பு இங்க கொடுப்போமா? அப்போது நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த மூணு பை ரெண்டு கம்மா ஒன்பது பை நாலு நீட்டு இந்த புள்ளி வழியில் கொடுக்கும்போது எம் ஒன் ஈக்குவல் நாம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? டூ எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இங்கே எக்ஸுக்கு பதில் இந்த எக்ஸு ஒயர் மதிப்பா இந்த மதிப்பு இங்கே பிரதி இல்லாமா? பிரதி போது நமக்கு சாய்வு கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ ரெண்டு இன்ட்டு மூணு டிவைட் பை ரெண்டு, இந்த பெருக்கலுக்கு ரெண்டுக்கும் வகுத்துல ரெண்டுக்கும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மூணு மட்டும் கிடைக்குமா? அப்போ எம் ஒன் சாய்வு பார்த்தீங்கன்னா மூணு. அடுத்து பாருங்கள் ரெண்டாவது சமன்பாடு என்ன? ஒய் ஈக்குவல் எக்ஸ் மைனஸ் மூணு ஹோல் ஸ்கொயரா? அப்போது இதை சாய்வு கண்டுபிடிக்கும் போது முன்ன வந்து எம் ஒன், இது ரெண்டாவது சமன்பாடு. M two equal dy by dx. இது வகையீடு செய்யும்போது பார்த்தீங்கன்னா என்ன வரும்? ஃபஸ்ட்டு அடுக்கு பொறுத்து வகையீடு செய்வோமா? அப்போ இந்த முன்னாடிக்கு மேலே இருக்கிற ரெண்டு ஸ்கொயரில் இருக்கிறது கீழே வரும். ஒரு ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மூணு அடுக்கில் ரெண்டு மைனஸ் ஒன்றுனா மேலே வந்து கழிச்சா ஒன்று தான் வரும்.
ஃபோன் போட்டு
சரிங்களா? பொட்டல் ஒன்று தான், பொட்டல் நாலு ஒன்று தான்.
தம்பி தம்பி நல்லா இருக்கிறான்னு சொல்லுங்க.
அடுத்து இப்போது அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சிட்டோம். அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது நமக்கு என்ன வரும்? எக்ஸ் மட்டும் இருக்கா? அப்போ எக்ஸை வந்து எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சோம்னா ஒன்று, இந்த மாறிலி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ ஆயிரும். ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மூணு, இப்போ ஒன்று மைனஸ் ஜீரோன்னா நமக்கு ஒன்று தான் வரும். ஈக்குவல் இந்த டேர்ம் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே வந்துடும் டூ இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மூணு, ஒன்று பெருக்கினாலுமே ஒன்று தான். இது வந்து எம் டூ. பட் நமக்கு வந்து புள்ளி வடிவத்தில் நமக்கு வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா புள்ளி, இந்த புள்ளி வழியில் கொடுக்கலாமா? மூணு பை ரெண்டு கமா ஒன்பது பை நாலு. இந்த புள்ளி வழியில் கொடுக்கும்போது இங்கே எக்ஸுக்கு பதில் மூணு பை ரெண்டு நம்ம பிரதிடுவோமா? இப்போ என்ன வரும்? எம் டூ ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மூணு டிவைட் பை ரெண்டு. இந்த எக்ஸுக்கு பதில் மூணு பை ரெண்டுன்னு வருமா? கமா அடுத்து என்ன? மைனஸ் என்ன இருக்குது? மூணா? இப்போ மூணு ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு, இப்போ இங்கே வந்து கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கலாமா? இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது மூணு இன்ட்டு ஒன்று மூணு மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மூணு மைனஸ் ஆறு கழிச்சு என்ன வரும்? மைனஸ் மூணா? டிவைட் பை ரெண்டு. இப்போ இங்கே இருக்க பெருக்கலுக்கு ரெண்டுக்கும் வகுத்தில் இருக்க ரெண்டுக்கும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மைனஸ் மூணு மட்டும் வருமா? அப்போ எம் டூ சாய்வு பார்த்தீங்கன்னா மைனஸ் மூணு. இப்போ சாய்வு கண்டுபிடிச்சாச்சு, புள்ளி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ கோணம் கண்டுபிடிக்கலாமா? இப்போது நம்ம வளைவரைக்கு இடைப்பட்ட கோணம் கண்டுபிடிக்கணுமா? அப்போது ரெண்டு வளைவரைக்கு இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Tan theta equal modulus of M one minus M two divide by one plus M one into M டூவா ஈக்குவல், இப்போ எம் ஒன்னோட மதிப்பு நமக்கு தெரியும் மூணு, மைனஸ் எம் டூவோட மதிப்பு நமக்கு தெரியும் மைனஸ் மூணு divide by one plus M ஒன்னோட மதிப்பு என்ன? மூணு இன்ட்டு எம் டூவோட மதிப்பு மைனஸ் மூணு ஈக்குவல் மூணு மைனஸ் மைனஸ் என்ன ஆகும்? ப்ளஸ் ஆயிருமா? அப்போது ப்ளஸ் மூணு டிவைட் பை ஒன்று. இங்கே ப்ளஸ் மூணு இருக்குது, மைனஸ் மூணு இருக்குது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு மூணு ஒன்பதா? ஈக்குவல் மூணு மூணு கூட்டினா ஆறு, ஒன்று மைனஸ் ஒன்பது லெஸ் பண்ணால் மைனஸ் எட்டா? இப்போ மாடலஸை ரிமூவ் பண்ணி எழுதலாமா? இப்போ மாடலஸை விட்டு வெளியே நம்ம எடுத்து எழுதும் போது ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ப்ளஸ் தான் நமக்கு, மைனஸ் இருந்தாலும் ப்ளஸ் தான். அப்போ என்ன ஆகும்? இங்கே ம மைனஸ் எட்டாக இருக்கிறது ப்ளஸ் எட்டாக மாறிடும். அதுக்கு மட்டும் பாருங்கள், இது ரெண்டுமே வந்து ரெண்டில் வகுப்படுமா? மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ என்ன வரும்? மாடலஸ் மாடலஸ் விட்டு ரிமூவ் பண்ணும்போது நமக்கு மூணு பை நாலு மட்டும்தான் வரும். இல்லைன்னா ஒரு ஸ்டெப் நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ மாடலஸ் ஆஃப் மூணு டிவைட் பை மைனஸ் நாலு, சரிங்களா? இப்போ மாடலஸ் ரிமூவ் பண்ணி எழுதும் போது ப்ளஸ் மூணு பை நாலு. இது டேன் தீட்டாவுக்கான மதிப்பு. நம்ம என்ன கேட்டிருக்காங்க? கோணம் கேட்டிருக்காங்களா? அப்போது இதுக்கு பை கீழே எழுதிக்கோங்க. அப்போ இங்கே என்ன வரும்? தீட்டா இந்த பக்கம் வச்சுட்டு இந்த டேன் இந்த பக்கம் போச்சுன்னா டேன் இன்வர்ஸாக மாறுமா? அப்போது டேன் இன்வர்ஸ் இன்ட்டு மூணு டிவைட் பை நாலுன்னு வருமா? அப்போ நமக்கு தேவையான கோணம் பார்த்தீங்கன்னா டேன் இன்வர்ஸ் ஆஃப் மூணு பை நாலு.